Hi my dear beautiful peoples in the world, உலக மக்களே, குட் மார்னிங். சொந்த அனுபவம். அஹ், மறைந்த பி சரோஜாதேவி அஹ், நடிகை இருக்காங்களா, ஐம்பது வருட காலங்கள் தமிழகத்தில் மாபெரும் நடிகையாக திகழ்ந்தவர்கள், இருநூறு படங்களுக்கு மேல் நடித்தவர்கள், பத்மபூஷன், கன்னடத்து பைங்கிளி, அபிநய சரஸ்வதி, இப்படி எப்படி சொல்லலாம். ஆமாம், நான் வந்து ஒரு ஆறு நாள் அவங்க கூட கங்கா யமுனா சரஸ்வதி சங்கமம் என்ற ஒரு சீரியல் ரெண்டாயிரத்தி ஒன்றா ரெண்டாயிரத்தி ரெண்டா தெரியல, ஒரு இருபது இருபத்தி மூணு வருடங்களுக்கு முன்பு நான் ஒரு ஆறு நாள் அவங்க கூட நடிச்சிருக்கேன். எம்ஜிஆர் கூட இருபத்தி ஆறு படங்கள் நடித்தவர்கள், சிவாஜி கணேசன் கூட இருபத்தி ரெண்டு படங்கள் நடித்தவர்கள், இப்படி இரநூறு படங்களுக்கு மேலே நடித்தவர்கள். அப்படிப்பட்டவர்கள் கூட ஒரு ஆறு நாள் தொடர்ந்து நான் அவங்க கூடவே ஆமாம் நடிச்சிருக்கேன். அவங்க அந்த சீரியலில் ஒரு அட்வொகேட்டாக வருவாங்க, நான் ஒரு யூனியன் லீடர், என் பின்னால் ஒரு பத்து இருபது பேர் ஒரு வழக்கு விஷயமா அவங்கக்கிட்ட போவோம். அவங்க ஜெயிச்சு கொடுக்குற மாதிரி அந்த க கதைகளம் இருந்தது. ஸோ எதுக்குன்னா ஒரு மலரும் நினைவுகள் தான். அவங்க இரண்டு நாட்களுக்கு முன்பு மறைந்து விட்டார்கள். அந்த அரசாங்கம் கூட அவங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை செலுத்தி இருந்தது. நான் மறுபடியும் சொல்லிடுறேன், நான் வந்து சரோஜா தேவி அவர்கள் அண்டு ஜெயலலிதா அவர்கள், அவங்க இவங்க ரெண்டு பேருடைய மாபெரும் பைத்தியம், அந்த மாதிரி ஒரு ஃபேன். ஆமாம், பைத்தியம்னு சொல்லலாம். அந்த மாதிரி அவர்களுடைய டான்ஸ் எனக்கு பிடிக்கும். இப்போ இன்னொரு விஷயம் ஏதோ சொல்கிற ஷார்ட்ஸ் பெருசாக போகுது. ஸோ அன்பானவர்களே, நான் ஒரு ஒரு நிமிடம் நான் வந்து அஞ்சலி செலுத்திக் கொடுக்கிறேன் இருவருக்கும் தான். ஆமாம், ஜெயலலிதா மேடமுக்கும் அண்டு what B Saroja Devi அவர்களுக்கும் ஒரு ஒரு நிமிடம். Rest in peace. இறையடி சென்று இருக்கிறீர்கள். இறைவன் உங்களை நல்லா பார்த்துக்கிட்டோம். சொர்க்கத்தில் எப்படி நீங்கள் பூலோகத்தில் வாழ்ந்தீங்களோ அதே மாதிரி சொர்க்கத்திலும் நீங்கள் வாழணும். உங்கள் ஆத்மா சாந்தி அடையணும். நன்றி.